வணக்கம் மக்களே, welcome back to our channel info three sixty six. இப்போ நாட்டில் பல பிரச்சனைகள் வந்து பூதாகரமாக வெடிச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து வாக்கு திருட்டு அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் தெருநாய்களோட பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை அப்படின்லாம் போயிட்டு இருந்தா, இப்போ கள்ள நோட்டு பிரச்சனையுமே வந்து பூதாகரமாக வெடிக்க போதோ அப்படின்ற ஒரு நிலைமை தான் மாறி இருக்கு. இதை வந்து இப்போ நாடாளுமன்றத்தில் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. Twenty four and twenty five இந்த நடப்பாண்டில் கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு லட்ச க எண்ணிலான கள்ள நோட்டுகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு டீட்டெயிலாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கள்ள நோட்டு விவகாரம் அப்படின்றது எந்த அளவுக்கு பெருசாக மாறப்போகுது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம நாட்டில் சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றியும் அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது நிகழ்வை பற்றி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அது என்னவா இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இது info three sixty six. கள்ள நோட்டு அப்படின்ற ஒரு பிரச்சனை இன்னைக்கு நேற்று நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாதுங்க. இந்த கள்ள நோட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நைன்டீன் ஃபார்ட்டிஸில் பிரிட்டிஷ் காலத்துல இருந்தே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நைன்டீன் செவன்டீஸ் அப்பதான் வந்து இந்த கள்ள நோட்டோட புழக்கம் அப்படின்றது அதிகமாச்சு அப்படின்னும், அதுக்கப்புறம் நைன்டிஸ் எயிட்டிஸ் நைன்டிஸ் நைன்டிஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறுரூபா அந்த நூறுரூபா நோட்டோட கள்ள நோட்டு புழக்கம் அப்படின்றது இன்னுமே அதிகமாகி கள்ள நோட்டு அப்படின்றது மிகப்பெரிய ஆபத்தா மாறிக்கிட்டு இருந்த டைம் தான் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல தான் இந்த மாதிரி நூறுரூபா ஐநூறுரூபாவோட கள்ள நோட்டு அப்படின்றது அதிகமாக இருக்கு, இதனால நம்ம இந்தியன் எக்கனாமிக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி திடீர்னு ஒரு நாள் நைட்டு நம்மளுக்கு டீலிமிட்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் நடந்திருந்தது. அந்த ஒரு நிகழ்வை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம் இப்ப கூட அப்படின்றதான் உண்மை. அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கப்புறம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டே வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு விஷயத்துல நம்ம வந்து பார்த்துருப்போம். அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனுக்கு அப்புறம் வந்து இந்த ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றது யாராலும் மறக்க முடியாது. இந்த மாதிரி நடந்ததுனால கள்ள நோட்டு அப்படின்றது கம்மியாச்சா, ஊழல் அப்படின்றது கம்மியாச்சா அப்படின்றதெல்லாம் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இப்போ நம்ம டிஜிட்டல் மயமாயிட்டோம். கையில் காசு இருக்கு அப்படின்றதே நம்மள பல பேர் மறந்தே போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஜிபே பண்ணுறேன், ஃபோன்பே பண்ணுறேன் அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து கையில் காசு இல்லாமல் நம்ம எல்லாத்துக்குமே அந்த டிஜிட்டல் பேமெண்ட்ஸை மட்டும்தான் நம்பி இருக்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையில மாறிக்கிட்டே இருக்கும். கையில் காசு வச்சுக்கிறது ஏதோ ஒரு ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு கையில் காசு ஐநூறுரூபா இருந்தா குடுறா அப்படின்னு கேட்டால் இப்போ யார்கிட்டயுமே இருக்கிறது இல்லை, அக்கௌண்ட்ல இருக்க மாற்றி விடவா அப்படின்ற ஒரு நிலமை தான் வந்து இருக்கு. ஆனால் இந்த மாதிரி டைம்லையுமே ஐநூறுரூபா நோட்டு, நூறுரூபா நோட்டு, இரநூறுபா நோட்டோட கள்ள நோட்டுகள் புழக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கள்ள நோட்டை கண்டுபிடிக்கிறது அப்படின்றது ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்பவே ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்கக்கூடிய water mark, paper type, font, colour, security thread இதெல்லாம் வச்சு ஒரு நோட்டு நல்ல நோட்டா கள்ள நோட்டா அப்படின்றது ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் அந்த டீலிமிட்டேஷன் நடந்தக்கப்புறம் நோட்டுகளோட சைஸை வந்து மாற்றினாங்க, கலர்ஸ் நிறைய சேஞ்ச் பண்ணாங்க, செக்யூரிட்டி த்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து டாக்டைல் மார்க்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயம், lantern image, ink, bleed lines, identification mark அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து செக்யூரிட்டி ரீசன்ஸுக்காக புதுசாக உருவாக்குன நோட்டுகளில் வந்து மாற்றிருந்தாங்க. பட் ஸ்டில் இந்த மாதிரி மாற்றிருந்தாலும் சிக்ஸ்டில இருந்து செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கள்ள நோட்டுகளை வந்து எக்ஸாக்டாக வந்து உருவாக்க முடிஞ்சிருக்கு இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுறவங்களால. ஸோ இது கள்ள நோட்டா இல்லை வந்து நல்ல நோட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றது தான் உண்மை. ஆனால் சில விஷயங்கள் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா இது நல்ல நோட்டா கள்ள நோட்டா அப்படின்றத நம்மளால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்போ நம்ம two thousand twenty four twenty five இந்த கால நடப்பாண்டில் வந்து ரெண்டு புள்ளி ஒன்று ஏழு லட்ச எண்ணிக்கைகளான கள்ள நோட்டுகள் இருக்கு அப்படின்னும், இதில் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் மட்டுமே ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு அப்படின்னும், நூறு ரூபாய் நோட்டுகள் ஐம்பத்தோராயிரத்தி அறுபத்தி ஒம்பது அப்படின்னும், இரநூறு ரூபாய் நோட்டுகள் அப்படின்றது முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபது அப்படின்ற எண்ணிக்கைகளை இருக்கு அப்படின்னு நம்ம நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனே வந்து இப்ப நாடாளுமன்றத்துல சொல்லியிருக்காங்க. சரி, இந்த மாதிரி கள்ள நோட்டுகளால நம்ம நாட்டுல வந்து என்ன மாதிரி பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா பணவீக்கம் வந்து அதிகமாகும், நம்ம நாட்டோட எக்கனாமிக் கண்டிஷன் வந்து பாத்தீங்கன்னா பெரிதளவுல பாதிக்கும், இன்னொரு பக்கம் பயங்கரவாத நிதிக்கு வந்து இது உறுதுணையா இருக்கும் அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. ஸோ நம்ம கையில இருக்க நோட்டு, நம்ம ஐநூறுரூபா நோட்டை பார்க்கறதே ரொம்ப அபூர்வமா இருக்கு. அந்த ஐநூறுரூபா நோட்டும் நல்ல நோட்டா கள்ள நோட்டா அப்படின்றதுமே இப்ப மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு. இதுக்காக மக்கள் கிட்ட வந்து விழிப்புணர்வு இருக்கணும் அப்படின்னும், இன்னும் பயங்கரமான செக்யூரிட்டி த்ரெட்ஸ்லாம் வந்து இந்த ரூபா நோட்டுகள்ல வந்து கொண்டு வரணும் அப்படின்றது மிகப்பெரிய கோரிக்கைகளா மாறி இருக்கு. நீங்க இந்த கள்ள நோட்டு விவகாரம் பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்களும் வந்து கள்ள நோட்டு விஷயத்தினால பாதிக்கப்பட்டிருக்கீங்களா அப்படின்றதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.